ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆன்ம அனுபூதிக்கான பயணம். ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். தேக மற்றும் மன அற்புதங்கள். ராஜயோகத்தின் அவசியம். எல்லா படைப்புகளும் ஒரு விதிமுறையினால் ஆளப்படுகின்றன. வெளிப்பிரபஞ்சத்தில் செயல்பட்டு விஞ்ஞானிகளால் கண்டறியக்கூடிய சித்தாந்தங்கள் தான் இயற்கை விதிகள் என்று கூறப்படுகின்றன. ஆனால் இதைவிட நுட்பமான விதிகள் மறைந்திருக்கும் தெய்வ தளங்களையும் உணர்வு நிலையின் உட்பரப்புகளையும் ஆளுகின்றன. இந்த விதிமுறைகள் யோக விஞ்ஞானத்தின் மூலம் அறியப்படக்கூடியவை. பொருட்களின் உண்மையான இயல்பை புரிந்து கொள்ளக்கூடியவர் பௌதிக விஞ்ஞானிகள் அல்லர். தன்னையே உணர்ந்து கொண்ட ஞானிகளால் தான் அது முடியும். அதை போன்ற ஞானத்தினால்தான் தன் சீடன் ஒருவனால் துண்டிக்கப்பட்ட வேலைக்காரனின் காதை கிறிஸ்துவினால் திரும்பவும் பழைய நிலைக்கு கொண்டு வர முடிந்தது. பௌதீக விதிமுறைகளுக்கும் மனித மனம் இயங்கும் முறையை அறிந்து செயல்படுத்தப்படும் மிக நுட்பமான விதிமுறைகள் அல்லது அற்புதங்களுக்கும் இடையே எந்த வித்தியாசமும் இல்லை. அமெரிக்கர்கள் பௌதீக விதிமுறைகள் வாயிலாக அற்புதங்களை செயல்படுத்துகிறார்கள். மேம்பட்ட யோகிகள் மனம் சார்ந்த அற்புதங்களை செயல்படுத்துகிறார்கள். வானொலி மற்றும் வெகு தூரம் படம் பிடிக்கும் கேமராக்கள் அநேக இந்துக்களுக்கு இன்னும் கூட அற்புதங்களாகவே உள்ளன. மேலும் இந்திய யோகிகளால் மிகவும் அடிக்கடி காட்டப்படும் மனத்தின் செயல்படுத்தப்படக்கூடிய அற்புதங்கள் அமெரிக்கர்கள் அறியாதவை. இடையறாத கண்டுபிடிப்புகளின் அற்புதங்கள் நிறைந்த இந்நாட்களில் தங்களுடைய இந்து சகோதரர்களுடைய ஆன்மீக அற்புதங்களின் கண்டுபிடிப்பை குறைந்தபட்சம் முழுமையாக ஆராய்தல் அமெரிக்கர்களுக்கு புத்திசாலித்தனமாகும். அற்புதங்கள் என்பவை உயர்மனம் சார்ந்த பிரபஞ்ச விதிமுறைகளை செயல்படுத்துவதே அன்றி வேறெதுவும் இல்லை. யோகம் மனதின் சக்தியை பிரபஞ்ச சக்தியுடன் இணைக்கிறது. ஒருமுக சிந்தனையை பற்றிய ராஜயோக கோட்பாடுகள் தங்களுடைய ராஜ்யங்களின் பல்வேறு வகையான கடமைகளில் ஆழ்ந்திருந்த இந்திய அரசர்கள் அல்லது அரச குடும்பத்தினரால் கூட எளிதாக பயிற்சி செய்யப்பட்டன. இந்த வழிமுறைகள் ஒருவரது சொந்த விதியை கட்டுப்படுத்தும் சக்தியை கொணர்பவை மற்றும் லோகாயத அறநெறி சமூக அல்லது ஆன்மீக ரீதியான தோல்வியை வெற்றியாக மாற்ற முடிபவை. அத்துடன் மேற்கத்திய அரசர்கள் மற்றும் பேரரசர்களான அமெரிக்க லட்சாதிபதிகள் மற்றும் கோடீஸ்வரர்களின் மும்முரமான கவலை தோய்ந்த வாழ்க்கையுடன் கூட சமமான அளவில் பொருந்த முடிபவை.
மனித இயல்பு எல்லா இடங்களிலும் ஒரே மாதிரியாக இருக்கின்றது. மன சமநிலையும் ஆன்மீக வலிமையும் இந்துவுக்கு எவ்வளவு தேவையோ அதே அளவில் அமெரிக்கர்களுக்கும் தேவையாயுள்ளது. அமெரிக்கர் தனக்காக இயந்திரத்தை கடுமையாக செயலாற்ற வைக்கும் அதே வேளையில் இந்தியர் தனது வேலையை கைகளால் செய்வதன் மூலம் வாழ்வாதாரத்தை ஈட்ட வேண்டியுள்ளது. எனவே கொள்கை அளவில் மனரீதியான அற்புதங்களை வளர்த்து கொள்ள நேரத்தை அர்ப்பணிப்பதில் பெயர் பெற்ற ஆன்மீக இந்துவை விட அமெரிக்க வணிகர் அதிக நேரத்தை பெற்றிருக்கிறார். வணிக திறமையை முயன்று அடைவதை காட்டிலும் அற்புதமான மனோசக்திகளை அடைவதின் உயர்வு என்னவெனில், முன் கூறப்பட்டுள்ளதற்கு உள்ள எந்த வரம்புகளும் பின் கூறப்பட்டுள்ளதற்கு இல்லை. சாதாரண அறிவுத்திறன் கொண்ட வணிகன் கடினமான போட்டியினால் நிலைகுலைய நேரலாம். அவனுடைய வணிக அறிவுத்திறன் தீர்ந்துவிடும் பொழுது அவன் முழுவதும் தோல்வியுறுகிறான். ஆனால் இந்து அறிஞன் கூறுவது, ஒருவருடைய அறிவு ரீதியான ஆதாரங்கள் தீர்ந்துவிடும் பொழுது அவர் முயற்சியை கைவிட தேவையில்லை என்பதாகும். அவர் தன்னுடைய அளவற்ற உயர் சக்திகளை ஒரு விருப்பத்தை நிறைவேற்ற பயன்படுத்த முடியும். இறைவன் சர்வ சக்தி படைத்தவனாகையால் மனிதனும் கூட அவனைப் போலவே ராஜயோகத்தின் மூலமாக அவனுடன் உணர்வு பூர்வமாக இணைந்து சக்தி வாய்ந்தவனாகிறான். நாட்பட்ட வியாதியை குணப்படுத்தவும் வெற்றியை பெறவும் அல்லது இயற்கை வழிமுறைகளின் மூலம் மன அமைதியை அடையவும் முயற்சி செய்வதில் வரம்புகள் உள்ளன. அனைத்தும் காரண காரிய விதிமுறையினால் ஆளப்படுகின்றன. நீங்கள் முயன்று திரும்ப திரும்ப முயற்சி செய்து அதன் பின்னரும் உங்களுடைய தேக மற்றும் மனநல கேடுகளை குணமாக்குவதில் வெற்றி பெறவில்லை எனில் உங்களுடைய குறைபாடுகள் எங்குள்ளன என நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். வரம்புக்குட்பட்ட சக்தியை பயன்படுத்துவதிலிருந்து வெற்றி கிடைக்கும் என ஏன் நம்பவும் எதிர்பார்க்கவும் வேண்டும்? எதன் மூலம் வாழ்க்கையை முழுவதுமாக மேம்பாடடைய செய்ய முடியுமோ அந்த அதி அற்புத சக்திகளை கற்பதற்காக நீங்கள் அகத்தே உள்ள வாயிலை திறக்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் உருவாக்கிய விதியுடன் சூதாடும் நிலையிலேயே வாழ்கிறீர்கள். மிக அநேக மக்களின் மனநிலையை கவனியுங்கள். தாங்கள் மிகவும் புத்திசாலிகள் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். பாதுகாப்பிற்காகவும் இன்பத்திற்காகவுமான தங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்ற அனைவரும் செல்வத்தை நாடி ஓடுகிறார்கள். அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை விரைந்து செல்லும் ரயிலை போன்று பயன்படுத்துகின்றனர். அதன் ஒரே இலக்கு பணம், பணம். இந்த வழி அவர்களை எங்கே இட்டுச் செல்லும் என்பதை காண பகுத்தறிவை பயன்படுத்த தவறி அவர்கள் இப்பூ உலகிலிருந்து வெறும் கையுடன் திடீரென்று மறைந்துவிடும் வரை உலக குறிக்கோள்களுடன் விளையாடுகின்றனர். இத்தகைய ஒரு பிழைப்பில் வாழ்க்கை சுவையற்றதாகிறது, அர்த்தமற்றதாகிறது. இங்கேயும் மரணத்திற்கு பின்னரும் நமது வாழ்க்கையின் நோக்கம் என்ன?
மகான்கள் அனைவருக்கும் தங்களுடைய எல்லா பொழுதுபோக்குகள், வசதிகள் மற்றும் செல்வத்துடன் லோகயத ரீதியாக மிகவும் வெற்றிகரமாக இருப்பவர்களுக்கும் கூட தேக, மன, ஆன்மீக ரீதியாக வாழ்வை முழுமையாக்க வல்ல வழிமுறையை போதிக்கின்றனர். உங்களையே அடக்கி ஆள்பவராக இருங்கள். தீய பழக்கங்களால் அல்லாமல் சுதந்திர விருப்பம் மற்றும் இறை அனுபூதி ஞானத்தினால் வழிகாட்டப்பட்டவராய் நடந்து கொள்ளுங்கள். இங்கேயே உங்களுடைய சொந்த சொர்க்கத்தை உருவாக்குவதற்கு நீங்கள் சிறப்புரிமையையும் விருப்ப தேர்வையும் பெற்றிருக்கிறீர்கள். அவ்வாறு செய்வதற்கான எல்லா வழிவகைகளையும் பெற்றிருக்கிறீர்கள். இறைவன் அவனை அறிவதற்கான சக்தியை உங்களுக்கு அளித்திருக்கிறான். ராஜயோகத்தில் உங்கள் மனதை எவ்வாறு இறைவனை நோக்கி திசை திருப்புவது என்ற விஞ்ஞானத்தை அவன் உங்களுக்கு அளித்திருக்கிறான். இது நீங்கள் இறைவனை தொடர்பு கொண்டு அவனிடம் பேச முடிகின்ற உண்மையான விஞ்ஞான ரீதியான பிரார்த்தனையாகும். வரலாறு ரீதியாக பதிவு செய்யப்பட்டுள்ள அற்புதங்கள். நான் இந்திய யோகியரின் அதிகாரப்பூர்வமான வரலாற்றுண்மையான அற்புத சாதனைகளை உங்களுக்கு விரைந்துரைப்பேன். அவை அவர்கள் நவீன காலங்களையும் விட வெகுவாக முன்னோக்கி இருந்தார்கள். அத்துடன் நவீன இயற்பொருள் விஞ்ஞானத்தின் புரிதலுக்கு வெகு அப்பாற்பட்ட அற்புதங்களை நிகழ்த்தினார்கள் என காட்டும். சுமார் எழுபது வருடங்களுக்கு முன்பு புனித நகரமான வாரணாசி திரைலங்க சுவாமியின் அற்புதங்களால் பரபரப்புடன் இருந்தது. அவர் இருநூற்று ஐம்பது வயதானவர். மேலும் அவர் ஒரே சமயத்தில் இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்கு கங்கை நதியினுள்ளோ அல்லது அதன் மேல் மிதந்து கொண்டோ இருப்பது வழக்கம் என்று கூறப்படுகிறது. அவர் மக்களின் மனங்களை புத்தகங்களை போன்று படித்தார். நச்சு திரவங்களை கிண்ணம் கிண்ணமாக குடித்தும் இரவாமல் இருந்தார். வெளி தோற்றத்தில் அனைத்து விதமான அற்புதங்களையும் நிகழ்த்தினார். கூறப்படுகின்ற ஒரு கதையானது நகர விதிமுறைகளை பொருட்படுத்தாததால் ஒருமுறை அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். அடுத்த நிமிடமே அவர் கூரையின் மீது நடந்தவாறு காணப்பட்டார். அவர் அநேக அற்புதமான சக்திகளை பெற்றிருந்தார். இருநூற்று ஐம்பது வருடங்கள் வாழ்ந்த வேறு எவரை பற்றியாவது விஞ்ஞானம் நமக்கு காண்பிக்க முடியுமா? ராஜயோகத்தின் மற்றும் ஒரு அற்புதம், சாது ஹரிதாஸ் தன்னை தரை மட்டத்திற்கு அடியில் ஆறு வாரங்களுக்கு புதைத்துக் கொள்ள அனுமதி அளிக்கப்பட்ட பொழுது மெய்ப்பிக்கப்பட்டது. பத்தொன்பதாவது நூற்றாண்டில் இளவரசர் ரஞ்சித் சிங், பஞ்சாபின் பேரரசர், அரசவையில் பிரெஞ்சு மற்றும் இதர ஐரோப்பிய மருத்துவர்களின் பொறுப்பின் கீழ் சாது ஹரிதாஸின் அற்புதமான அருஞ்செயல் வரலாறு ரீதியாக பதிவு செய்யப்பட்டது. ஹரிதாஸின் உடல் முழுவதும் மெழுகு மேற்பூச்சிடப்பட்டு ஒரு கோணிப்பையில் வைத்து பாதுகாப்பாக தைக்கப்பட்டு பிறகு ஒரு கற்பேழையில் வைத்து அடைக்கப்பட்ட பின்னர் அரசர் சாதுவை அரச அரண்மனை முற்றத்தில் பூமிக்கு பல அடிகள் கீழே புதைத்தார். அவ்விடம் ஆறு வருட வாரங்களுக்கு கவனமாக கண்காணிக்கப்பட்டது.
கோடிக்கணக்கான மக்கள் ஆறு வாரங்கள் கழிந்த பிறகு சாது நிலத்திலிருந்து வெளியே எடுக்கப்படுகின்ற செய்திக்காக காத்திருந்தனர். கற்பேழை திறக்கப்பட்டது. கோணியும் மெழுகு பூச்சும் அகற்றப்பட்டது. பிரெஞ்சு மற்றும் ஆங்கில மருத்துவர்களால் உடல் பரிசோதிக்கப்பட்டு அவர் மரணமடைந்து விட்டார் என முறைப்படி அறிவிக்கப்பட்டது. ஆயினும் ஒரு சில நிமிடங்களில் சாது ஹரிதாஸ் தன் கண்களை இமைத்து மீண்டும் உயிர் பெற்றார். டுமில் பீரங்கி சப்தம் லாகூரில் பஞ்சாப் இந்தியா இருந்த அரசரின் கோட்டையின் பாதுகாப்பு அரணிலிருந்து வெடித்தது. அத்துடன் சாது ஹரிதாஸ் உயிருடன் இருக்கிறார் என பிரகடனப்படுத்தப்பட்டு பறைசாற்றப்பட்டது. இந்தியாவை பற்றிய எந்த விரிவான வரலாற்று நூலிலும் இந்த நிகழ்வு பதிவு செய்யப்பட்டிருப்பதை காணலாம். இன்றைய நாளிலும் கூட எப்பொழுதாவது ஒரு முறை அற்புத சக்திகளை வெளிப்படையாகவே மெய்ப்பித்து காட்டுகின்ற மகான்கள் இருக்கின்றனர். எனது குருநாதரின் குருவான லாகிரி மகாசயர் ஒரு சமாதி நிலையில் உயிரின் எல்லா செயற்பாங்குகளையும் ஒரு நீண்ட நேரத்திற்கு நீட்டித்து நிறுத்தி வைத்திருந்ததை என் தாயார் கண்டிருக்கிறார். மகா யோகிகள் புதுமையை நாடுபவர்களின் வீணான அடங்கா ஆசைகளை வெறுமனே நிறைவேற்ற தங்கள் சக்திகளை வெளிக்காட்டுவது என்பது இறைவனுடைய விதிமுறைகளுக்கு எதிரான ஆன்மீக தரக்குறைவாகவும் தெய்வ நிந்தனையாகவும் கருதப்படுகிறது. எனது குருதேவர் சுவாமி ஸ்ரீ யுக்தேஸ்வரருடன் நான் நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்த போதும் அவருடைய அற்புதமான சக்தியை பற்றி நான் அறிந்து கொள்வதற்கு வெகுகாலமாகியது. இறைவனின் கைவிடாத சக்தியை எனது குருதேவர் எனக்கு காட்டினார். ஸ்ரீ யுக்தேஸ்வர் அதிகம் பேசாத இயல்புடையவர். நடத்தையில் உள்ளது உள்ளபடியான வாழ்க்கையையே வழக்கத்தை கடைபிடிப்பவர். ஏதோ ஒருவருக்கும் புரியாத அல்லது புதிரான வேதாந்தி போன்ற தோற்றம் அவரிடம் இருந்ததில்லை. அவர் கால்கள் திடமான மண்ணில் ஊன்றி நிற்கையில் அவரது சிரம் சொர்க்கத்தின் புகலிடத்தில் இருந்தது. என் குரு இயற்கையின் எல்லைகளுக்கு அப்பாற்பட்டவை பற்றி விவாதிக்க தயங்குபவர். அவருடைய அதிசயத்தக்க தனி சிறப்பு எதுவென்றால் அது அவரின் முழுமையான எளிமைதான். சாதாரண உரையாடலில் அவர் திடுக்கிடக்கூடிய அற்புதங்களை பற்றி பேச மாட்டார். செயல்களில் அவர் எளிதாக அதை வெளிப்படுத்துவார். பல ஆசிரியர்கள் அற்புதங்களை பற்றி பேசுவார்கள், ஆனால் எதையும் செய்து காண்பிக்க முடியாது. ஸ்ரீ யுக்தேஸ்வர் சூட்சுமமான விதிகளை பற்றி பேசுவது அரிது. ஆனால் விரும்புகிற போது ரகசியமாக அவற்றை செயல்படுத்தி வந்தார்.
நான் எனது குருதேவரால் நிகழ்த்தப்பட்ட அநேக அற்புதங்களை கண்டிருக்கிறேன். பார்ப்பவர்கள் எல்லாம் பெருவியப்பு அடையும் வண்ணம் லாகிரி மகாசயரின் வழக்கமான சரீர இயக்கங்கள் மனித சக்திக்கு அப்பாற்பட்ட தன்மைகளான மூச்சற்ற நிலை, உறக்கமின்மை, நாடி மற்றும் இதய துடிப்பு நிறுத்தம், சாந்தமான கண்களின் இமைகள் மணிக்கணக்காக இமைக்காமை, மேலும் ஆழ்ந்த அமைதியான பிரகாசம் ஆகியவற்றை வெளிப்படுத்தின. வந்தவர் எவருமே ஒரு ஆன்மீக உயர்வை அனுபவிக்காமல் செல்லவில்லை. எல்லோரும் உண்மையான ஒரு தெய்வீக மனிதரின் மௌனமான அருளாசி தங்களுக்கு கிடைத்திருப்பதாக உணர்ந்தனர். எல்லாவற்றையும் உணர்ந்த ஒரு ஞானி தன் உள்ளே இருந்து அனுமதி கிடைத்தாலொழிய எந்த அற்புதத்தையும் நடத்த மாட்டார் என குருதேவர் விளக்கினார். கடவுள் தன் சிருஷ்டியின் ரகசியங்கள் ஒழுங்கற்ற முறையில் வெளிப்படுத்தப்படுவதை விரும்புவதில்லை. அத்துடன் ஒவ்வொரு மனிதனும் உலகத்தில் அவனுடைய சுதந்திரமான எண்ணத்தை பறிக்க முடியாத உரிமை பெற்றிருக்கிறான். ஒரு ஞானி அந்த சுதந்திரத்தில் தலையிட மாட்டார். மேலும் நான் சாட்சியாக கண்ட அனைத்து அற்புத விஷயங்களில் அவருடைய அதிசயத்தக்க சக்தியினாலேயே நான் எனது ஏபி பட்டத்தை பெற்றேன் என்பதை உலகத்திற்கு அறிவிப்பேன். எனது கல்லூரி நாட்களின் பொழுது கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் நான் வழக்கமாக அவருடைய ஆசிரமத்திற்கு சென்று அவருடன் தங்கி அவருடைய இருப்பின் ஞானத்திலும் தியான பயிற்சியிலும் முழுமையாக ஈடுபட்டிருப்பேன். எனது கல்லூரி புத்தகங்கள் எங்கிருக்கின்றன என்பதை நான் அறியாத அளவுக்கு எனது கல்வி மிகவும் அதிகமாக புறக்கணிக்கப்பட்டிருந்தது. பல்கலைக்கழக தேர்வுக்கு ஐந்து நாட்களுக்கு முன்பு நான் தேர்வுக்கு செல்ல போவதில்லை என குருதேவரிடம் கூறினேன். அவருடைய அன்புமிக்க முகபாவம் திடீரென மாறியது. பின்னர் கூறினார், அப்படியானால் உன்னுடனான என் உறவுகள் அனைத்தும் இக்கணமே முடிவுறுகிறது. அவர் வலியுறுத்தி கூறினார், நான் உன்னை கேட்டுக்கொள்வதெல்லாம் நீ தேர்வுக்கு செல்ல வேண்டும் என்பதுதான். நான் படித்திருக்கவில்லை என்றாலும் கூட நான் தேர்ச்சி பெறுவேன் என தெரிவித்தார். நான் தயக்கத்துடன் சம்மதித்தேன். அவருடைய கட்டளையாகிய செல்ல வேண்டும் என்பதை வெறுமனே அப்படியே நிறைவேற்றி விடைத்தாள்களை அவருடைய போதனைகளை கொண்டு நிரப்புவேன் என எண்ணிக்கொண்டேன். அடுத்து அவர் என்னை முதலில் மென்மையாகவும் பிறகு கடுமையாகவும் என்னுடைய ஒரு நண்பனாகிய ஹார்னஸ் மாணவன் ரோமேஷ் சந்திரதத்தின் உதவியை நாடுமாறு கூறினார். என்னுடைய ஏபி பரீட்சை நடைபெற்ற அந்த எல்லா நாட்களின் ஒவ்வொரு காலையும் என் மனதில் தோன்றிய கேள்விகள் எதுவாயினும் ரோமேஷிடம் கேட்டு அவனுடைய விடைகளை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளும்படி இருந்தது. ரோமேஷ் எனக்கு என்னுடைய பல்வேறு பாடங்களில் தனிப்பட்ட முறையில் பாடம் சொல்லிக் கொடுத்து என்னுடைய எல்லா வினாக்களுக்கும் விடையளித்தான். கல்கத்தா பல்கலைக்கழகத்தின் இந்த ஏபி பட்டத்தை பெறுவது சில விஷயங்களில் ஹார்வர்டு ஏபி பல்கலைக்கழக பட்டம் பெறுவதை விட மிகவும் கடினமாகும். பரீட்சை எழுதுபவர்களின் பாதையில் மிக அதிகமாக நியாயமற்ற முறையும் கடினமும் முன்வைக்கப்பட்டிருக்கும். நான் குருதேவர் எனக்கு கூறியது போலவே செய்தேன். அத்துடன் விசித்திரத்தை சொல்வதானால் நான் எந்த கேள்விகளுக்கு தயார் செய்து கொள்ள வேண்டும் என எனக்கு கூறுவதற்காக ரமேஷ் தன் அவனை அறியாமலேயே வழிகாட்டப்பட்டானோ அல்லது அவன் கற்றுக் கொடுக்கும் நேரங்களில் எந்த கேள்விகளுக்கு அவன் விடைகளை தந்திருந்தானோ அதே கேள்விகளை எனது பரீட்சையில் நான் கண்டேன். முதல் நாளுக்கு பிறகு நான் தேர்ச்சி பெறப் போகிறேன் என தன்னம்பிக்கையுடன் உலகிற்கு அறிவித்தேன். அத்துடன் நான் ஏபி பட்டத்தை பெற்ற பொழுது எனது கல்லூரி வாழ்க்கையின் வெற்றியை பற்றிய எல்லா நம்பிக்கைகளையும் கைவிட்டு விட்டிருந்த எனது தந்தையும் நண்பர்களும் நான் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி விட்டதாக கூறினார்கள். அதனால்தான் எனது எல்லா புத்தகங்கள் மற்றும் கட்டுரைகளில் என் பெயரை அடுத்து ஏ பி என குறிப்பிடுவதில் மகிழ்கிறேன். இந்த பட்டம் இத்தனி சிறப்புடைய அனுபவத்தையும் எனது குருதேவரின் தெய்வீக சக்தியினால் வழங்கப்பட்ட அருளாசிகளையும் எனக்கு நினைவூட்டுகிறது. இது எவ்வாறு சாத்தியமாயிற்று என குருதேவரை நான் வினவிய பொழுது அவர், விசுவாசம் செயல்படுகிறது, மேலும் மனிதனின் இயற்கையான முயற்சிகள் தோல்வியுறும் இடத்தில் உயர் மன ரீதியான விதிமுறையை பற்றிய அறிவு அற்புதங்களை செயல்படுத்த முடியும் என பதிலளித்தார். என்னுடைய நண்பன் ஒருவன் நான் குருதேவரை சிரத்தையுடன் பின்பற்றுபவனாக இருந்ததையும் என்னுடைய படிப்பை புறக்கணிப்பதையும் கவனித்து ஒருமுறை என்னை கேலி செய்து, உனது குருவும் கடவுளும் உன்னுடைய பரீட்சைகளில் உன்னை தேர்ச்சி பெற செய்ய மாட்டார்கள் என உன்னிடம் கூறுவதற்கு நான் வருத்தப்படுகிறேன் என்றது எனக்கு நினைவிருக்கிறது. பாதியளவு விசுவாசத்துடனும் பாதி அளவு வாதத்தின் பொருட்டும் நான் பதிலளித்தேன். ஏன் செய்ய மாட்டார்கள்? என்னுடைய அறிவிப்பின் இத்தகைய ஒரு வியத்தகு நிறைவேற்றத்தை நான் காண்பேன் என அக்கணத்தில் நான் கனவிலும் கூட நினைக்கவில்லை. எனது குருதேவர் இந்தியாவில் இன்னும் உயிருடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நான் கண்டிருக்கின்ற எல்லா அற்புதமான விஷயங்களையும் கூறும் துணிவு எனக்கு இல்லை. இதை மட்டும் நான் கூற முடியும். மேற்கத்திய உலகம் முழுவதிலும் அவரை போன்று வேறு எவரையும் நான் கண்டதில்லை. எனது குருதேவரை போன்ற ஒருவருடைய காலடியில் அமர்வதற்காக வசதியான அமெரிக்க வாழ்க்கையை விட இந்தியாவில் அனைத்து வறுமை, பஞ்சம், வாழ்க்கையில் வசதி குறைவுகள் ஆகியவற்றை முன்னுரிமை அளித்து நான் ஏற்றுக்கொள்வேன். இறை அனுபூதி அடைந்த ஒரு குருதேவரின் திருக்கரம் அல்லது திருவடியின் வெறும் ஸ்பரிசத்தினாலேயே கிரகிக்கும் திறனுள்ள ஒரு சீடன் மகத்தான இறை உணர்வில் மெய்மறந்து விடுகிறான்.
உண்மையின் விதிமுறைகளை பற்றிய நேரடியான ஞானம் ஒருவருடைய ஆன்மீக முன்னேற்றத்தை தியானத்தில் அவருடைய ஆனந்தத்தின் ஆழத்தினால் மட்டுமே அறிய முடியுமே தவிர அவருடைய வெளிப்புற சக்திகளை பறைசாற்றுவதால் அன்று. இவ்வுலக இன்பங்களிலிருந்து நாம் எவ்வளவு சீக்கிரம் அலுப்படைந்து விடுகிறோம். பொருட்களின் மீதுள்ள இச்சைக்கு முடிவே இல்லை. முழுதும் திருப்தி அடைவதென்பது மனிதனுக்கு இல்லை. ஒன்றன் பின் ஒன்றாக அவன் குறிக்கோளும் மாறும். அவன் தேடும் வேறு ஏதோ ஒன்று இறைவன்தான். அவன் மட்டுமே மனிதனுக்கு நிரந்தரமான ஆனந்தத்தை தர முடியும். நம் மனம் கிரியா யோகத்தினால் இந்திரிய தடைகளிலிருந்து விடுபட்டவுடன் நம் ஆழ்நிலை தியானம் இறைவனை இருவிதங்களில் நிரூபிக்கிறது என்றும் புதுமையான ஆனந்தம் அவன் இருப்பிற்கு சாட்சியாகி நம்மில் அணுஅணுவாகி ஊடுருவி நம்மை நம்ப வைக்கிறது. மேலும் தியானத்தில் ஒருவன் இறைவனுடைய உடனடியான வழிகாட்டுதலை ஒவ்வொரு இடையூறுக்கும் அவனுடைய போதுமான விடையை காண்கிறான். பிறர் கூறுவதை கவனத்துடன் கேட்பவர்களும் உண்மையான வளர்ச்சியை நேசிப்பவர்களுமான அமெரிக்கர்கள் இந்தியாவினுடைய ஆன்மீக விஞ்ஞானத்தின் தத்துவார்த்த செய்திகளை வெறுமனே செவிமடுப்பதை விட இப்பொழுது அதிகமாக பயிற்சியில் ஆழ்ந்து செல்ல வேண்டும். அவர்கள் மனதின் உயர் அற்புதங்களை புரிந்து கொள்ள முடிவதற்கான மற்றும் வாழ்க்கையை பொருளாதார ரீதியாக மட்டுமல்லாமல் ஒவ்வொரு வழியிலும் ஆனந்தமயமானதாக செய்வதற்கு மிகச்சிறந்த விதிமுறைகளை பயன்படுத்த முடிவதற்கான உத்திகளை கற்றுக்கொள்ள வேண்டும். சிந்தித்தலும் அறிதலும் இரு வெவ்வேறு விஷயங்கள். யோகதா போதனையின் இந்த ராஜயோக பாடங்களை நீங்கள் பின்பற்றினால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்பு எப்பொழுதும் பெற்றிராத ஒன்றை, உண்மையின் நேரடி அனுபவத்தை பெறுவீர்கள். நம்பிக்கைகளை கண்மூடித்தனமாக விழுங்குவதாலோ அல்லது அவற்றை அறிவுபூர்வமாக தன்மயமாக்க முயற்சி செய்வதாலோ ஏற்படும் ஆன்மீக அஜீரணத்தால் துன்புறுவதை விட எனது குருதேவரும் பரமகுருமார்களும் போதித்ததை பின்பற்றி அனுபூதியை அடைய முடியும் என்பதை நான் அறிவேன். உலகத்தின் சாட்சியானது பிடிவாத கொள்கை மற்றும் அல்லது வெறும் மதிநுட்ப அறிவை ஆதாரமாக கொண்ட நம்பிக்கைக்கு எதிராக ஆகும் பொழுது அந்த நம்பிக்கை உங்களுக்கு நீண்ட காலம் துணை நிற்காது. உணர்ந்தறிதலால் விளையும் திட நம்பிக்கையின் வலிமையை நீங்கள் பெற்றிருக்க வேண்டும். அப்பொழுது மலைகள் போன்ற தடைகள் கூட உங்கள் வழியில் குறுக்கிட முடியாது. நீங்கள் ஏதாவது செயலாற்றாமல் இருக்க முடியாது. பயனுடைய எதையாவது செய்து கொண்டு மும்முரமாக இருங்கள். அதைத்தான் எனது குருதேவர் எனக்கு போதித்தார்.
எனது குருதேவ ஸ்ரீ யுக்தேஸ்வர் ஆர்வமும் எங்களை இறைவனுடன் தொடர்பு கொள்ள செய்வதாக இருந்தது. மக்கள் சிறு சிறு விஷயங்களை பெற வேண்டி தங்கள் மகிழ்ச்சியை பண்டமாற்று செய்து கொள்கிறார்கள். இறைவன்தான் பிரபஞ்ச சேமிப்பு கிடங்கின் பொறுப்பாளர். அவனை நாடுங்கள், பிறகு முழு சேமிப்பு கிடங்கும் உங்களுக்கு திறக்கப்பட்டிருக்கும். இறைவனை பற்றிய உங்களுடைய நிஜமான அனுபவமும் உண்மையை உணர்ந்த அறிதலும் தான் உங்களை அங்கு கொண்டு சேர்க்கும். வெற்றி, செல்வம், நாட்பட்ட நோயை குணமாக்குதல், பழக்கங்களின் மீதான கட்டுப்பாடு அனைத்தையும் அடைய முடியும். எல்லா லோகாயத வழிமுறைகளையும் முயற்சிகளையும் நீங்கள் பயன்படுத்தி விட்டிருந்தால் இந்த பயனற்ற பழைய ஆதாரங்களை ஆதரவின்றி நாடுவதை தொடராதீர்கள். அகவாயிலை திறவுங்கள். பிறகு உயிராற்றல் வாய்ந்த ஆன்மீக சக்தி உள்ளே பாயும். அனைத்து பலவீனமும் தோல்வியும் மறைந்துவிடும். இறைவனின் உதவியை நாட ஏன் விழித்து கொள்ளக்கூடாது? பரம்பொருளின் மீதான ஒருமுகப்படுத்துதலிலிருந்து வினையும் அமைதியையும் பெற்றிருங்கள், விளையும் அமைதியை பெற்றிருங்கள். தியான அமைதி தெய்வீக சக்தியின் அளவற்ற களஞ்சியமாகும். இறைவன் பாரபட்சமானவன் அல்ல. நீங்கள் தெய்வீக விதிமுறையை பின்பற்றினால் அவனை காண்பீர்கள். நான் இறைவனை அகத்தே கண்டறிந்த பொழுது இறைவனை அனைத்திலும் கண்டேன். சிறு பையனாக இருந்த பொழுதே நான் இறைவனுக்காக ஏங்கினேன். நான் ஒரு தடவை அவனுக்கு கடிதம் எழுதினேன். ஆம், நாம் உண்மையிலேயே எழுதினேன். அத்துடன் அதனை சொர்க்கத்திலுள்ள இறைவன் என முகவரியிட்டு தபாலில் சேர்த்தேன். நாம் எவருக்காவது கடிதம் எழுதினால் நிச்சயமாக ஒரு பதிலை எதிர்பார்ப்போம். எந்த பதிலும் வராத பொழுது என்னுடைய காத்திருப்பும் எதிர்பார்ப்பும் கண்ணீர் வெள்ளத்தை வரவழைத்தது. இறுதியில் பதில் வந்தது. தாளின் மீது மிக பல சொற்கள் அச்சிடப்பட்டு அல்ல, மாறாக ஒரு பெரும் ஒளியின் தரிசனமாக. என்ன அற்புதம்! நீங்கள் முயற்சி செய்து கைவிடாமல் இருந்தால் இறைவனுடைய மறுமொழியை பெற முடியும். அகத்திலிருந்து உங்கள் வினாக்களை மனப்பூர்வமாகவும் உணர்ச்சி பூர்வமாகவும் தொடுத்து உங்களுடைய ஆழ்ந்த தியானங்களில் அவற்றை இறைவனிடம் அனுப்புங்கள். பிறகு மிகவும் மெய்யாக உங்களுடைய பதிலை நீங்கள் பெறுவீர்கள். இறைவனை விதிமுறையினாலும் அன்பினாலும் அக தோழமையினாலும் அவனிடமிருந்து மறுமொழி கிடைக்கும் வரை முடிவுறா ஏக்கத்துடனும் மட்டுமே நமக்கு அருகில் வாழ செய்ய வரச் செய்ய முடியும். விஞ்ஞான ரீதியான தியானத்தின் மூலம் அறியாமையின் வெளிச்சுவரை ஒருமுறை தகர்த்து விட்டால் அவனுடைய இருப்பிற்கான வாயிலை அவன் காட்டுவான்.
வலிந்து தட்டுங்கள். அத்துடன் விடாப்பிடியாக அவ்வாறே தொடர்ந்து செய்தவாறு இருங்கள். அது திறக்கும். இறைவனுடைய எல்லையற்ற சக்திகளும் ஆனந்தமும் உங்கள் வசப்படும். என்னுடன் உறுதி கூறுங்கள். நானும் என் தெய்வ தந்தையும் ஒன்றானவர்கள். அவன் என்னில், நான் அவனில். அமைதி, ஆனந்தம், சர்வசக்தி ஆகியவை என்னில் ஆட்சி புரிகின்றன. என்னுள் உள்ள இறைவனில். தொடரும். ஓம்.